அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரன் கஸீரா. அம்மா பஅத். சான்றோர் பாடசாலையினுடைய பதினேழாவது வகுப்பிலே இன்றைக்கு ரமலான் பதினேழாவது நாள் என்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாக யாசிப்பவரை விரட்டாதீர் என்ற தலைப்பின் கீழ் இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா கூறியதாக ஹிஷாம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க. நான் பல மக்களை பார்த்திருக்கின்றேன், யாசிப்பவர்கள் அவர்கள் எதையும் கொடுக்காமல் அவரை திருப்பி அனுப்ப மாட்டார்கள். யாசிப்பவருக்கு அவர்கள் எதையும் கொடுக்காமல் திருப்பி அனுப்ப மாட்டார்கள். அந்த மேன்மக்களில் ஒருவர் வீட்டிலிருந்து வெளியே சென்றாலும் தனது குடும்பத்தாருக்கு கட்டளையிட்டு செல்வார். எப்படி? அவர்கள் ஏதும் கொடுக்காமல் யாசிப்பவரை திருப்பி அனுப்ப கூடாது என்று. இதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுத்ததே அதிலிருந்து தேவையுள்ள அவனது அடியார்களுக்கு நாம் கொடுப்பதற்காகத்தான். தேவையுள்ளவர்களில் ரெண்டு பிரிவுகள் இருக்கிறார்கள். ஒருவர் தன் தேவையை பிறரிடம் கேட்டுருவாரு, மற்றொருவர் வெட்கத்தால் பிறரிடம் யாசிக்க மாட்டார். நல்ல நம்பிக்கையாளர் எப்போதும் தாராள மனமுள்ளவராகத்தான் இருப்பார். விசாலமான உள்ளமுடையவராக, பெருந்தன்மையான எண்ணமுள்ளவராக, வாரி வழங்கக்கூடிய வள்ளல் குணமுடையவராக இருப்பார். இந்த கருமித்தனம், கஞ்சத்தனம், இறுகிய உள்ளம், கல் கல் நெஞ்சம் இவற்றிலிருந்து அவர்கள் வெகு தூரமாக இருப்பாங்க. கொடுத்தால் வளரும் என்பதுதான் முஃமின்களுடைய நம்பிக்கை. கொடுத்தால் குறையும் என்பது முனாஃபிக்களுடைய நம்பிக்கை. வழங்கி வாழ்பவர்கள் இறைநேசர்கள், பிடுங்கி வாழ்பவர்கள் தான் சாத்தானியர்கள். ஏழைகளின் நண்பர்களாக இருப்போர் நல்லோர்கள், ஏழைகளுடைய பகைவர்களாக இருப்பவர்கள் தீயவர்கள். இன்முகத்தோடு கொடுக்கக்கூடியவர்கள் இறையடியார்கள், கல் நெஞ்சத்தோடு விரட்டக்கூடியவர்கள் இப்லீசுகள். கொடுக்க தூண்டக்கூடியவர்கள் பக்திமான்கள், கொடுப்பதை தடுப்பவர்கள் பாவிகள். தனக்கு இல்லை என்றாலும் ஈகை செய்வார்கள் மேன்மக்கள், மேல் மிச்சமானதையும் கொடுக்க மறுப்பார்கள் ஈனர்கள். தடுப்பதை விட தரித்திரியம் வேறு கிடையாது என்று எண்ணுவார்கள் சான்றோர்கள். கொடுப்பதை விட வேறொரு சோதனை இல்லை என்று உணர்வார்கள் உலோபிகள், கஞ்சத்தனம் கொண்டவர்கள். இறை தூதரை விட கொடைவள்ளல் யாராவது இருக்க முடியுமா? உடுத்திய உடையையும் உண்ண இருக்கக்கூடிய உணவையும் அள்ளி கொடுக்கக்கூடிய உத்தமர் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லை என்று ஒருபோதும் கூறாத உன்னதர் அல்லவா நமது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறர் மகிழ்வில் தனது இன்பத்தை கண்ட கண்ணியம் அவருக்கு உண்டு. செல்வம் கொளித்த போது கூட தனக்கென வைத்துக் கொள்ளாத வள்ளல் நமது தூதர். இதோ அவரது வழியில் வாழ்ந்த அந்த மேன்மக்கள் நபித்தோழர்கள் தாபியன்கள் எப்படி இருந்தார்கள்? ஹலீஃபாவாக ஆட்சி செய்தாலும் ஏழைகளாக வாழ்ந்தார்கள். மக்கள் தாங்கள் அனுபவித்து கடனாளியாக ஆனார்கள் என்றால் இவர்கள் பிறருக்கு கொடுத்து கொடுத்து கடனாளியாக ஆனார்கள். பல்லாயிரம் தங்க நாணயங்கள் படுக்கை அறையில் குவிந்தாலும் சாயந்தரம் வர்றதுக்குள் வறியவர்களுக்கும் உறவுக்காரர்களுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் கொடுத்து தீர்த்த மாமனிதர்கள் தான் அந்த சஹாபாக்களும் தாபியங்களும். ஏழையின்றி உணவு விருப்பில் உட்காராத அந்த மக்கள் எங்கே? யாரும் விருந்தினர் வந்துவிடக் கூடாது என்று பயப்படக்கூடிய இந்த காலத்து கருமிகள் எங்கே? அழைப்பவரைத்தான் அழைத்தார்கள் இந்த காலத்தவர்கள்.
அதாவது ஒருவர் தன்னை அழைத்து விருந்து கொடுத்தால் இவரும் அவரை அழைத்து விருந்து கொடுப்பார். அப்படி அறியாதவரை அழைத்து உபசரிப்பார்கள் அந்த கால அந்த மேன்மக்கள். உறவுகளுக்கே கொடுக்காத கேடுகட்ட ஜென்மங்களாகத்தான் இன்றைய கால மக்கள் இருக்கிறார்கள். அந்நியரையும் பங்காளிகளாக ஆக்கி கொண்டவர்கள் அன்றைய சலஃபுகள். அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை தனக்கே செலவழித்து தீர்க்கக்கூடியவர்கள் இந்த கால மக்கள். தன்னிடம் இருக்கக்கூடிய அல்லாஹினுடைய அருள்களை பாருலக மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தவர்கள் சலஃபுகள். இதோ பாருங்கள், தான் வீட்டில் இல்லை என்றாலும் தன் வீட்டை தேடி வரக்கூடிய யாசகர்களை அவர்களுக்கு கொடுக்காமல் திருப்பி அனுப்பக்கூடாது என்று தன்னுடைய வீட்டு மனைவிமார்கள் அல்லது வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு உபதேசிக்கக்கூடிய உத்தமர்கள் தான் அவர்கள். யார் எதை கேட்டாலும் கொடுக்காதே என்று கத்தக்கூடிய இந்த கால கண் கல் நெஞ்சக்காரர்கள் எங்கே? தனது வாசலை என்றும் அடைக்காத அந்த கொடை வள்ளல்கள் எங்கே? காவலாளியை நிறுத்தி வைத்து வருபவர்களை தடுத்து விரட்டி ஆணை பிறப்பிக்கக்கூடிய இந்த கால அரக்கர்கள் எங்கே? தான் வீட்டில் இல்லை என்றாலும் வீட்டை தேடி வரக்கூடியவர்களுக்கு கொடுங்கள் என்று உத்தரவிட்டு செல்லக்கூடிய அந்த உத்தமர்கள் எங்கே? தான் இருந்தாலும் இல்லை என்று சொல்லி விரட்டக்கூடிய அந்த அற்பர்கள் எங்கே? தேடி வந்தவர்களையும் விரட்டக்கூடிய வீணர்கள் அல்லவா இந்த கால மக்கள். தூரத்தில் இருப்பவர்களையும் தேடிச் சென்று கொடுக்கக்கூடிய கொடை வள்ளல்கள் தான் அந்த மாண்பு மிக்க அந்த மக்கள். அப்ப உயிர் பிரியக்கூடிய நேரத்திலும் பிறர் உயிர் காப்பாற்றிய அந்த சஹாபாக்கள் பிறர் உயிர் பிரிவதை பார்த்தாலும் உள்ளம் உருகாத கல் நெஞ்சக்காரர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அற்ப பொருளையும் தானமாகவே அல்லது இரவலாகவே கொடுக்காமல் தடுக்கக்கூடியவர்களுக்கு கேடுதான் என்று குர்ஆன் கூறுகிறதே, அதை நாம் சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா? தடுப்பது என்பது ஒரு நோய், கொடுப்பது என்பது ஒரு நிவாரணம், கருமித்தினம் என்பது ஒரு வேதனை, வள்ளல்தனம் என்பது ஒரு சாதனை, கஞ்சத்தனம் என்பது ஒரு துன்பம், ஈகை என்பது ஒரு இன்பம் என்பதாக நமக்கு இமாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். யா அல்லாஹ், கொடுப்பவர்கள் எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், ஈகை குணமுள்ளவர்களில் எங்களை ஆக்குவாயாக. கருமிகளாகவோ கஞ்சர்களாகவோ கல் நெஞ்சக்காரர்களாகவோ எங்களை ஆக்கிவிடாதே. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.